ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான நல்ல தித்திப்பான குட்டீஸ் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச லட்டு தான் செஞ்சுருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பேக்கரியில் உள்ள மாதிரியே அதே மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப ரொம்ப வந்து பெர்ஃபெக்டான லட்டு எப்படி வீட்டில் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆள்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ரெண்டு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கப்பு இல்லை டம்ளர் எதுனாலும் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா குவாலிட்டியான கடலை மாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் லட்டு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு பிஞ்சு மட்டும் எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஃபுட் கலர் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் கம்மியாகவே வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம மாவு அளந்த கப்பால் ரெண்டு கப்புக்கு கொஞ்சம் குறைவாக வந்து தண்ணி எனக்கு தேவைப்பட்டிருக்கு. ஸோ கொஞ்சம் கூட குறையாக வந்து தேவைப்படும், பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவு பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். கரண்டியில் அப்படி எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பையும் வந்து தண்ணியாக நீங்கள் கரைச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு பூந்தியெல்லாம் நம்மளுக்கு எண்ணெய் குடித்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பால் நம்ம வந்து கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப்பு வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டு, இந்த ரெண்டு கப்பு சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டு கம்மியாக சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றே முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சி ஒரு கம்பி பாகு வரணும் இந்த அளவுக்கு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்றேன். இப்போ நான் வந்து எண்ணெய் சேர்த்துட்டேன் கடாயில். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பூந்தி கரண்டி வந்து கடைகளில் கிடைக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த சின்ன கரண்டின்னு நாங்கள் வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கரண்டி எல்லாத்தையுமே கண்டிப்பாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் வந்து பூந்தி வந்து பொரிச்சுக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும்.
அப்போ தான் நம்மளுக்கு நல்லா முத்து முத்தாக வந்து பூந்தி வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக சேர்த்துட்டு நல்லா அப்படி தேய்ச்சி விடுறேன். ரொம்ப நேரம் வந்து இந்த பூந்தியை வந்து பொரிக்கக்கூடாது, அப்புறம் வந்து கார பூந்தி ஆயிரும். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து செகண்டு அவ்வளோதான். இப்போ வந்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஒரு டைம் நம்ம வந்து இந்த கரண்டியை வந்து நல்லா வந்து கழுவிட்டு தொடச்சிட்டு தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு எண்ணெய் நம்மளுக்கு கையில் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக இந்த பூந்தி லட்டை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். மாவு கரைக்கிற பக்குவம் கூட சொல்லலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ பார்த்தீங்களா, நல்லா நம்மளுக்கு முத்து முத்தாக பூந்தி வந்து ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி ரொம்ப நேரம் வந்து பூந்தியை எண்ணெயிலே வந்து விட்டுறாதீங்க. கரெக்டாக நம்மளுக்கு பக்குவம் வந்து வராது, லட்டு பிடிக்க வராது. இப்போ நான் பாருங்கள், எல்லா பூந்தியுமே நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போது இந்த பூந்தியிலிருந்து ரெண்டு கை மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு லைட்டாக அரைச்சிட்டு சேர்த்து நம்ம லட்டு பிடிச்சோம்னா நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அதுக்காக இப்போ சுகர் சிரப்பு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கணும், ரொம்பையும் இல்லை, ஒரு மீடியமான கொஞ்சம் வெது வெதுப்பான வந்து ஹீட்டில் இருக்கணும். இப்போ இதில் வந்து நான் ஒரு மூணு நாலு ஏலக்காயை வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம பூந்தி எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்துட்றேன். அடியில் பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளவு ஜீரா வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா அந்த பூந்தி வந்து அந்த ஜீராவில் ஊற ஊற எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிரும். இப்போ கரெக்டாக கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வந்து வச்சுருங்க. அப்பப்போ லைட்டாக வந்து எடுத்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து நம்ம எடுத்து வச்ச கொஞ்சம் பூந்திகளை இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அரைச்ச வந்து பூந்தியுமே கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெய்யில் வறுத்த கிஸ்மிஸ் முந்திரியை நான் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கிட்டேன். லட்டுனாலே நம்மளுக்கு இந்த நெய் ஸ்மெல்லும் இந்த முந்திரி கிஸ்மிஸ் தாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்கள் கூட குறைய வந்து சேர்த்துக்கோங்க. அப்படியே இதை கிளறும் போதே நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா கமகமன்னு நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து லட்டுகளாக பிடிக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப வந்து பெர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க அந்த லட்டு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆச்சரியப்பட்டாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் இந்த லட்டு ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். அடிக்கடி வந்து நீங்களுமே வந்து செய்வீங்க. அவ்வளோதான். இப்போ நான் எல்லா லட்டுமே நான் வந்து பிடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த லட்டை நான் வந்து லைட்டாக பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே நம்மளுக்கு பேக்கரியில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த லட்டு ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எத்தனை பேத்துக்கு இந்த பூந்தி லட்டு பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, லட்டு வந்து செஞ்சுட்டு வந்துட்டேன். எப்படா வந்து சாப்பிடுவோன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த லட்டை நான் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. நான் உண்மையாகவே சொல்கிறேங்க, நான் லட்டு வந்து சாப்பிடவே கிடையாது. செஞ்சு ஒன்று நேராக பார்த்தீங்கன்னா நான் வீடியோக்காக தான் வந்திருக்கேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை காட்டுறேன், செம்ம சாஃப்டாக இருக்கும். வேற லெவலுங்க உண்மையை சொல்ல போனால் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த லட்டு ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.